வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் 2024 அறிவிப்பு இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. போக்குவரத்து கழகத்தில் புதிய பேருந்துகள் வாங்கிறதுக்கு உண்டான ஆணைகளை பிறப்பிச்சதுனால போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களையுமே இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் மக்கள் எல்லாருமே இருக்காங்க. போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை புதிய பேருந்துகள் வாங்க ஆரம்பிப்பதனால புதிய பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமனம் செய்வது உறுதியாக்கப்பட்டதுங்க. 150 புதிய தாழ்தள பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. தாழ்தள பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான ஆணை பேருந்து உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பயணிகளின் பேருந்து சேவையை பூர்த்தி செய்யவும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் பயணிக்கும் வகையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய 135.48 கோடி மதிப்பிலான 150 தாழ்தள பேருந்துகளை தமிழ்நாடு அரசு நிதி உதவியுடன் கொள்முதல் செய்ய திட்டமிட்டு அதற்கான ஆணை உற்பத்தியாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன்படி விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகளுக்கும், சேலத்துக்கு 16 பேருந்துகளுக்கும், கோவைக்கு 20 பேருந்துகளுக்கும், கும்பகோணத்தில் 38, மதுரைக்கு 33, திருநெல்வேலிக்கு 17 ஆக மொத்தம் 150 தாழ்தள பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட உள்ளன. ஸோ தாழ்தள பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான டெண்டர் எல்லாமே ப்ராசஸ் பண்ணிட்டாங்க. 150 பேருந்துகளை புதுசாக வாங்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இனி வரும் காலங்களில் பிப்ரவரி முதல் வாரத்தில் இருந்து TNPSC update பண்ண மாதிரி போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையை விரைவில் வெளியிட போகிறாங்க. எந்த அளவுக்கு காலி பணியிடங்கள் போக்குவரத்து கழகத்தில் இருக்குது, எவ்வளோ பேர் நியமனம் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை எஸ். எஸ். சிவசங்கர் அவர்கள் விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ஆகணும், கண்டக்டர் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் SCTC போகணுன்னா டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இரண்டுமே கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ TNSTC சம்மந்தமான அனைத்து செய்திகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.